குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி குழந்தைங்களுக்கும் கடிவாளம் போட்டிருக்காங்க. அந்த கடிவாளம் பேர் ப்ரைவேட்டு. எல்லா குழந்தையும் ப்ரைவேட்டுக்கு விற்றுட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ப்ரைவேட்டு. கவர்மெண்டில் ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல் ஒழுங்காக சொல்லி தர மாட்டாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க எல்லாத்தையும் படிக்கணும். ப்ரைவேட்டில் முக்கிய வினாக்கள் கொடுப்பாங்க. முக்கிய வினாக்கள் மட்டும்தான் நம்ம லைஃப் லாங் வரும்னு சொல்ல முடியாது. எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் எல்லாத்தையும் அந்த புக்கில் கொண்டு வந்திருக்காங்க. கடல் அளவு படிப்பு இருக்குங்க, ஆனால் கையளவு கொண்டு வந்துட்டாங்க. அதை கூட நம்ம தெரிஞ்சுக்க பயந்துக்கிட்டு அதில் முக்கிய வினாக்கள்னு படித்து அதில் ஃபஸ்ட்டு ரேங்க் வந்து ஏ கிரேட் எடுத்து என்ன பிரயோஜனம் இருக்குது? கடைசியில் குரூப் ஃபோருக்கு உட்காந்து எல்லாத்தையும் படிக்கிறோம். ஏன் எல்லாத்தையும் படிக்கணும்? ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் படிச்சிருந்தா அதை படிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. எல்லாத்தையும் பிடிச்சி படிக்கணுங்க. ரேங்க் எடுக்கணுங்கிறதுக்காண்டி படிக்கக்கூடாது. நான் கஷ்டப்பட்டேன். என் ஃப்யூச்சரில் எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன். மனிதனின் கடிவாளம் பகுதி ஒன்று. இனிமே தொடர்ந்து இந்த பகுதியை போடுறதா முடிவெடுத்திருக்கேன். உங்களோட கமெண்டை தயவு செஞ்சு உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். Okay, bye.